Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இங்கு வாழ்பவர்கள் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டு தான் இருக்கும். அதை நினைத்து செயல்களை செய்வதால் அச்செயல்கள் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தருகிறது. சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மிகவும் மோசமானவர்கள். இவ்வுலகில் வாழ்பவர்களுடைய உயர்வு, மேன்மை, வீழ்ச்சி, மகிழ்ச்சி எல்லாம் அவர்கள் பேசும் வார்த்தைகளையும் அவர்கள் செய்யும் செயலும் தான் கூடியிருக்கிறது. அதை வைத்துதான் நீ அவர்களிடம் நட்பு கொள்வதா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. உன்னுடைய நேரத்தை அவர்களை நினைத்து செலவழிக்காதே. நேர்மையாக உண்மையாக வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல் புரிபவர்களுக்கான வினை பெரியது. தாமதமானாலும் அதற்கான பலனை நிச்சயம் அனுபவிப்பார்கள். இது உனக்கு பொருந்தும். எனவே எதையும் பேசுவதற்கு முன்பு பல முறை யோசித்து பேசு, செயல்படு. எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம், ஆனால் வார்த்தைகளை அள்ள முடியாது. குழந்தையே, இனி நீ உபயோகிக்கும் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக உபயோகி. உன்னை சுற்றியுள்ள அனைவரையும் நல்லவர்கள் என்று நம்பி ஏமாந்து இன்று வருத்தப்படுகிறாய். அனைவரிடத்திலும் அளவாக பழக கற்றுக்கொள். எல்லோரிடத்திலும் அதீத உரிமை எடுத்துக்கொள்ளாதே. நீ நல்ல எண்ணத்தோடு நன்மைகள் செய்தாலும் உன்னை சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகிறார்கள். ஆனால் உன்னை சுற்றியுள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகுகிறார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள், ஆனால் கெட்ட பெயரோ உன்னை வந்து சேருகிறது. நான் எந்த தவறுமே செய்யவில்லையே, பிறகு ஏன் எனக்கு இத்தனை கெட்ட பேரு என்று வருத்தப்படுகிறாய். வருந்தாதே குழந்தையே, சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று நன்மைக்காக தெரியும் செயல்கள் நாளை தீமையாக தெரியும். அதற்காக எதை நினைத்தும் வருந்தாதே. அந்த நபருக்காக காத்திரு. துணையாக இருக்கிறேன் என்பதை முழுமையாக உணரும் அற்புதமான தருணம்தான் இது. நீ எப்பொழுதுமே கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் முன்பு கோபுரத்தில் சென்று உன்னை அமர வைப்பேன். எல்லாவற்றையும் மனதின் அடியில் புதைத்து வைராகியத்துடன் வலம் வா. அனைவரின் மத்தியிலும் உன் வாழ்க்கையில் ஜெயித்து சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இந்த அன்னையின் துணை எப்பொழுதும் உனக்கு உண்டு. அம்மன் அருளால் இந்த நாள் உனக்கு மன நிம்மதியை கொடுக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.